மிக முக்கிய செய்தி ஒன்று வெளியாக இருக்கிறது. துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் வரும் அக்டோபர் எட்டாம் தேதி நடைபெற உள்ள அமைச்சரவை கூட்டத்தில் துணை முதலமைச்சருக்கு கூடுதல் அதிகாரங்கள் வழங்கக்கூடிய வகையில் ஒப்புதல் வழங்க உள்ளதாக ஒரு தகவலானது அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஏற்கனவே சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சராகவும் இருக்கிறார், சிறு மற்றும் விளையாட்டு மற்றும் இளைஞர்துறை அமைச்சராகவும் இருந்து வருகிறார். இந்த நிலையில் ஏற்கனவே அனைத்து துறைகளையும் சிறப்பு திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்றால் இவருடைய அனுமதி இல்லாமல் வாங்க முடியாது. இவருடைய மேற்பார்வையில் தான் அனைத்து திட்டங்களும் செயல்படுத்தக்கூடிய சூழல் இருக்கிறது. இதன் மூலம் இருந்தாலும் கூட கூடுதல் அதிகாரம் வழங்கப்படுமா ஒரு கேள்வியான இருந்திருக்கிறது. ஏனென்றால் குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் சட்ட ஒழுங்கு என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் எதிர்க்கட்சிகள் குறிப்பாக சட்ட ஒழுங்கு சரியில்லை என தொடர்ந்து எதிர்க்கட்சி அதிமுக உள்ளிட்ட பல்வேறு நபர் விமர்சனம் வைக்கிறது பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் உள்துறை கூடுதலாக இவருக்கு முதலமைச்சர் அவர்களுடைய கூடுதலாக உள்துறை வழங்கப்படுமா ஒரு கேள்வியானது எழுந்திருக்கிறது. ஏனென்றால் கடந்த குறிப்பாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது துணை முதலமைச்சராக உதய ஸ்டாலின் தேர்ந்தெடுக்க நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் முதல் முறையாக உதய குறிப்பாக உதய ஸ்டாலின் இருந்தார். அதற்கு பிறகு ஓ பன்னீர்செல்வம் வந்திருக்கிறார். மூன்றாவதாக குறிப்பாக உதய ஸ்டாலின் இருந்து வருகிறார். இந்த நிலையில் அவருக்கு குறிப்பாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு யங் அமைச்சராக இருந்தாலும் கூட அவர் தொடர்ந்து நேரடியாக மக்களை சந்தித்து வருவதும் மக்களை நேரடியாக அணுகக்கூடிய சூழலும் பார்க்க முடியாது. அந்த நடுவில் உள்துறை கொடுக்கும் பட்சத்தில் அது ஏதுவாக இருக்குமா ஒரு கேள்வியானதும் எழுந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் ஒரு கூடுதல் அதிகாரங்கள் இருக்கும் வகையில் அவருக்கான பொறுப்புகள் வழங்கப்படும் என இந்த அமைச்சரவையில் ஒரு கொள்கை முடிவு, அதாவது அமைச்சரவை கூட்டி ஒரு முடிவெடுத்து அதுக்கான அறிவிப்பு வெளியிடப்படும் எதிர்பார்க்கப்படுகிறது. என்றால் ஒரு புறம் விமர்சனமும் இருக்கிறது. குறிப்பாக அடுத்தடுத்து குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்பாக திமுகவில் செயலாளர் பொறுப்பு, அதற்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பு, அதற்கு பிறகு நாடாளுமன்றம் செய்த பிரச்சாரத்துக்கு பிறகு வெற்றி பெற்ற பிறகும் அவருக்கு குறிப்பாக அமைச்சரவை பொறுப்பு, அதற்கு பிறகு துணை முதலமைச்சர் பொறுப்பென தொடர்ந்து இந்த நான்கைந்து வருட அடுத்தடுத்து அவருக்கான பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டாலும் ஒரு புறம் மக்களை நேரடியாக நேரடியாக இலகுவாக சந்திக்கக்கூடிய தலைவராக வந்து திகழ்கிறார் என ஒரு சூழல் மக்கள் மத்தியில் உருவாகி இருக்கிறது என திமுக கணிக்கிறது. அந்த அடிப்படையில் கூடுதல் பொறுப்புகள் வழங்கி அடுத்த வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எதிர்கொள்ள தயாராக இருக்கும் நிலையில் அதற்கான பணிகளையும் மக்கள் திட்டங்களையும் மக்கள் மத்தியில் சேரும் வகையில் இருப்பதற்கான ஆஹ் ஒரு பணியாகவே இவர் செயல்படுவதற்கான அனைத்து அதிகாரங்களும் கொடுக்க இருப்பதாகவும் திட்ட தகவல் வெளியாக நிலையில் வரும் எட்டாம் தேதி, அதாவது அமைச்சரவை கூட்டத்துக்கு பிறகு மிக முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டு அதற்கான அறிவிப்பு வெளியிடுவார்கள். கூடுதல் அதிகாரங்கள் குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் வழங்கப்படும் என்ற தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.